Hello my dear friends, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு போக மாட்டேங்குது. நீங்கள் கொடுக்குற லைக் மூலிமா தான் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு அவங்களுக்கு போய் சேரும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தேவையானது எல்லாமே வந்துட்டு நான் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுப்பேன். அப்போ தான் வந்துட்டு மார்னிங் வந்து எந்த விதமான டென்ஷனுமே இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து பண்ணலாம். எப்போவுமே வந்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் ஓ கிளாக் போல் வந்து எழுந்திரிச்சிருவேன். எழுந்திரிச்சா தான் நம்மளால் வீட்டு வேலையாகட்டும், முன்ன பூஜைக்கு வந்துட்டு சில வேலைகள் இருந்தாலுமே அதெல்லாமே வந்துட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுவேன். இப்போ வந்து பூக்கள் வந்து மாற்றிக்கிறேன். எப்பவுமே வந்துட்டு சாமிக்கு வந்து பூ வந்து வாட விடாமல் மாற்றிருங்க. அப்படி வாடுச்சுன்னா நமக்கு வந்து கஷ்டம் வந்து சேரும். அதனால் டெய்லியுமே வந்துட்டு பூக்கள் வந்து வச்சிங்கன்னா மாற்றிருங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்துட்டு ஏற்றிட்டேன். அஞ்சரை மணிக்குள்ளேயே வந்துட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிடணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நாளாக வந்து மீஷோவில் வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்னு டைலமாலேயே வந்துட்டு ரொம்ப நாளாக கார்ட்லேயே வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ கண்டிப்பாக இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக வந்துட்டு ஒரு ஒரு விசேஷமும் வந்து கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு வந்து சூஸ் பண்ணி வந்து வாங்கியிருந்தேன். பேக்கிங் வைஸில் எல்லாமே சூப்பராக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ப்ராடக்டோட கோட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா பப்ரில் போட்டு ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. ஸோ என்ன மாதிரி விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த விளக்கில் என்ன ஸ்பெஷாலிட்டினா ருத்ராட்சம் இருக்கிற மாதிரியான விளக்கு. நான் நெட்டில் வந்து நிறையா இது சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு வந்து இந்த மாதிரி விளக்கு யாருமே வந்து ரிவ்யூ வந்து பண்ண கிடையாது. ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வருமா அப்படின்னு டவுட்டில் தான் வந்து வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக வந்து வந்திருந்தது. இது வந்து அஞ்சு முகம் இருக்கிற மாதிரியான ருத்ராட்சம். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சிம்பிள் வந்து போட்டிருக்கு. இது பிரதோஷ டைமில் இல்லை வந்து சிவன் வழிபாடு பண்ணும்போது இந்த விளக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கினேன். இதில் அழகாக வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டீப்பாக தான் வந்துட்டு இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம திரி போட்டு வந்து விளக்கேற்றிக்கலாம். இந்த விளக்கோட குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. நான் வந்து இன்னொரு விளக்கு கூட நான் ஆர்டர் வந்து போட்டிருக்கேன். அது அப்கமிங் வீடியோவில் இந்த ரெண்டு விளக்கும் வந்து காமிக்கிறேன். ஸோ ரெண்டு பக்கமும் அழகாக வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கலான்னு பார்த்தேன். ஸோ இது நல்லா இருந்துச்சு, அதனால் ஒன்று ஒன்று ஆர்டர் போட்டேன். ஸோ இந்த ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட் பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.